ஒரு அழகிய கிராமத்தில் சிண்ட்ரெல்லா ஆகாயத்தில் பறக்கும் பறவைகளை கவனித்து, ஒரு நாள் நானும் பறப்பேன் என்று ஆசையுடன் சொன்னாள். ஆனால் அவளது கொடூரமான சித்தி மற்றும் சகோதரிகள் அவளை சிரிக்கத் தொடங்கினர் மற்றும் வேலை செய்யச் செய்தனர். ஒரு நாள் ஒரு அரச சேவகர் வந்தார் மற்றும் வானத்தீப திருவிழா வரும். அரசபுதல்வர் மிக விறுவிறுப்பான கனவை நனவாக்குவார் என்று அறிவித்தார். மகிழ்ச்சியுடன் சிண்ட்ரெல்லா பங்கேற்க விரும்பினாள். ஆனால் அவளது சித்தி அவள் வானத்தீபத்தை கிழித்துவிட்டு அவளது நம்பிக்கையை உடைத்துவிட்டாள். துக்கமாக அவள் நதிக்கரையில் அமர்ந்து கொண்டிருந்தபோது ஒரு அன்பான மூதாட்டி வந்தார். அவர் சிண்ட்ரெல்லாவிற்கு ஒரு சாதாரண வானத்தீபம் கொடுத்தார். உன்னுடைய கனவு உண்மையானது என்றால் அது பிரகாசிக்கும் என்றார். வானத்தீப திருவிழாவில் சிண்ட்ரெல்லா தனது வானத்தீபத்தை ஆகாயத்திற்கே அனுப்பி, நான் பறந்து உலகை காண விரும்புகிறேன் என்று சொல்லினாள். திடீரென்று அவளது வானத்தீபம் நிலவுக்கு மேல் பிரகாசிக்கத் தொடங்கியது. அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அரசபுதல்வர் ஆச்சரியத்துடன் கேட்டார், இது யாருடைய வானத்தீபம்? சிண்ட்ரெல்லா தயக்கத்துடன் முன் வந்து, என்னுடையது, அரசபுதல்வா என்றாள். அரசபுதல்வர் இந்த அளவிற்கு பிரகாசிக்கும் கனவுகள் நனவாக வேண்டும் என்று புன்னகையுடன் கூறினார். முதல் முறையாக சிண்ட்ரெல்லா பறந்து கிராமத்திற்கு மேலாக சுதந்திரமாக பறந்தாள். மக்கள் ஆரவாரித்தனர், மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். ஒரு வருடத்திற்குப் பிறகு சிண்ட்ரெல்லா மேலும் ஒரு வானத்தீபத்தை அனுப்பினாள். புன்னகையுடன், கனவுகள் நனவாகும், சிறிய ஒளியும் அதிக பிரகாசிக்கலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.